Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. மிக பெரிய அதிர்ஷ்டமே. ஆம் செல்லமே, இந்த பதிவினை முழுவதும் நம்பிக்கையுடன் கேள். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? சற்று பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு என்றுதான். சில நேரங்களில் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீயே உன்னை முடக்கிக் கொண்டிருக்கிறாய். அப்படி வேண்டாம். மனதை ஒரு நிலைப்படுத்தி உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகள் அப்போதுதான் உனக்கு புலப்படும். சற்று மனதை அமைதியுடன் கண்ணை மூடி சற்று நேரம் தியானித்து பார். அந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்கிறது என்று சற்று தெளிவாக தெரியும். எல்லா சந்தர்ப்பங்களும் தானாகவே அமையாது. அப்படித்தானே? நீதான் நம்பிக்கையோடு அதை உருவாக்க வேண்டும். வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள்ள கற்றுக்கொள். நான் இதுவரை தோல்விகளையும் இழப்புகளையும் மட்டும்தானே சந்தித்து வந்து சந்தித்து கொண்டு வருகிறேன் என்று நீ புலம்புவது புரிகிறது. சற்று நிதானமாக யோசித்துப்பார். இதுவரை நீ தோல்விகளை மட்டும்தான் சந்தித்திருக்கிறாயா அல்லது வெற்றிகளையும் பெற்றிருக்கிறாயா என்று உன்னையே நீ கேட்டுப்பார். அதற்கு பதில் உனக்கே தெரியும். தோல்விகளை கண்டு துவண்டு போகக்கூடாது. நீ இழந்ததையும் அதைவிட மேலா மேலான நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெற வேண்டும் என்றால் நீ உன் லட்சியத்தை அடைய எந்த தடைகள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள். ஏனென்றால் தோல்விகள் தான் வெற்றியின் படிக்கட்டு. அப்படித்தானே? மனம் தளர்ந்து விடாதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. ஆம் செல்லமே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. அது உனக்கான பெரிய அதிர்ஷ்டம். நீ இவ்வளவு நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த உன் இல்லத்திற்கு ஒரு புதிய உறவு வரப்போகிறது. வந்தபின் அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. தட்டி விட்டு சென்று விடாதே, பிறகு அவதிப்படுவாய். ஆகையால் நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேட்டு அந்த ஒரு நல்ல உறவு, புதிய உறவு வந்தவுடன் அதை கெட்டியாக பிடித்துக்கொள். பிறகு மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான செய்தியை நீ கேட்டு ஆனந்தப்படுவாய். நிச்சயமாக அந்த நேரத்தில் உன்னுள் இருக்கும் நான் உனக்கு உதவி புரிவேன், அந்த உறவை நீ பெறுவதற்கு. அதே நேரத்தில் நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது. உன் உன் மீது நம்பிக்கை வைத்து கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. என் வார்த்தையின் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ என் செல்லப்பிள்ளை, வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய்.
வாழ்க்கையில் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய் இருக்க வேண்டும் என்றால் நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால்தான் அதை கடைபிடிக்க முடியும், ஜெயித்து கொண்டே இருக்க முடியும். நிதானத்தோடு செயல்பட வேண்டும், கோபம் குறைக்க வேண்டும். வெற்றி பெற்று கொண்டே இருப்பாய். பிறகு நான் இருக்கிறேன், நிம்மதியாக இரு என் செல்லமே. உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள். உனக்கானது என்றால் அந்த உறவு புதிய உறவு, அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். அந்த உறவு வரும் நேரத்தையும் காலத்தையும் தோ உனக்கு நான் கணித்து விட்டேன். பிறகு பார், நீ ஆசைப்பட்ட அந்த உறவு உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. பிறகு உனக்காக ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடக்கு நல்லது நடக்கப் போகிறது. இதோ அந்த உனக்கான நல்ல செய்தி, அதாவது நீ மனதில் நினைத்து கொண்டிருந்தது அந்த உறவு கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது நல்லதொரு நிகழ்வுகள் நடக்குமா நடக்காதா என்று யோசித்து கொண்டே இருந்தது இருந்து வரும். பிறகு பார், மங்களகரமான பல நல்ல செய்தியை நீ கேட்கப் போகிறாய். மங்களகரமான பல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது உன் இல்லத்தில். உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. தன்மானத்தோடு வாழ்கிறேன் என்று பெருமைப்படு. உனக்காக உன் சாயப்பாவாகிய நான் துணையாக இருக்கும்போது கவலை எதற்கு உனக்கு? பிறருக்கு கொடுக்கும் நிலை உனக்கு இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுக்கும் எண்ணம் ஒருபோதும் என் பிள்ளையிடம் இருந்ததில்லை. பிறரை கெடுக்கும் எண்ணம், தவறாக கூறிவிட்டேன், மன்னிக்கவும். பிறரை கெடுக்கும் எண்ணம் என் செல்லப்பிள்ளைக்கு ஒருபோதும் இருந்ததில்லை. ஆகவே பொறுமையுடனும் நிதானத்துடனும் இரு. உன் திறமையை எல்லோரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜெயித்து கொண்டே இரு. ஏனென்றால் நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை உயர்ந்து கொண்டே இரு. புரியாத அன்பை புரிய வைக்கவும் கூடாது, உன்னை பிடிக்காத யாரையும் நீ தேடி போகவும் கூடாது. ஆகவே நீ தேடி வந்த உன்ன உன்னுடைய உறவை மனம் தளராமல் ஏற்றுக்கொள், மன மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். அதுதான் உன் சாயப்பா உனக்கு கொடுக்கும் பரிசு. நிச்சயமாக அந்த உறவை நான் உன்னை தேடி வரச் செய்வேன். நீ என்னிடம் என்ன வேண்டினாயோ அதை நிச்சயமாக நடத்தி தரப்போகிறேன். உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உனது உறவு கிடைத்தவுடன் நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கஷ்டங்களிலிருந்து விடுபடப் போகிறாய். நல்லதொரு வேலை கிடைக்கப் போகிறது. பண கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். இது உன் சாயப்பா அதற்கான செயலை தொடங்கிவிட்டேன் என் செல்லமே.
இதோ என் செல்லப்பிள்ளையின் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமைக்கப் போகிறது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் பெருகப் போகிறது. இது இந்த சாயின் மேல் சந்தேகம் வேண்டாம் என் செல்லமே. இன்றிலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களிலும் இன்றிலிருந்து நீங்கும். இனி நீ தேடிய உறவு உன்னை தேடி வந்து நீ சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழப்போகிறாய். இது என் உண்மை வாக்கு என் செல்லமே. நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. இந்த வாழ்க்கையை வாழ பொறுமை அவசியம். பொறுமை மிக மிக அவசியம். உன் ஒவ்வொரு அடியிலும் தடை இருக்கிறது. அதை பொறுமையுடன் மட்டுமே கடக்க முடியும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உனக்கு வழி கொடுத்தவர்களை எல்லாம் வருத்தப்படப் போகிறார்கள். ஏன் தெரியுமா? உன்னை வீழ்த்த நினைத்த காரியங்கள் காயப்படுத்தினார்கள், அப்படித்தானே? ஆனால் உன் நேரம் பொன்னான நேரம், உனக்கு அதிர்ஷ்டமான நேரம். உனக்கு இப்பொழுது சுக்கிர திசை. நீ ராஜயோகத்தில் இருக்கிறாய் என் செல்லப்பிள்ளை. இதோ நீ உன் குடும்பத்துடனும் சீரும் சிறப்புமாக எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட்டு நல்லதொரு உறவை கைப்பிடித்து உன் நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். அந்த நேரத்தில் உனக்கு வழி கொடுத்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். என்னன்னு சொல்லவா? உன் நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் தன்னடக்கமும் சத்தியமும் இருக்கும்போது உன்னை வெல்லவோ சதி செய்யவோ நிச்சயமாக முடியாது என்று. ஆம் செல்லமே, இது உன் சாயப்பா உனக்கு என்றும் துணையாக இருந்து உனக்காக நான் கொடுக்கும் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.